ஒரு சங்கம் அமைக்கிறோம்னா முதல்ல சங்கத்துல வரவங்களுக்கு எதை கொடுக்கணும்? உரைநடை நூலை தான் கொடுக்கணும். உரைநடை நூல் தான் அவங்க கையில கொடுக்கணும். அப்பதான் சன்மார்க்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். சன்மார்க்கம்னா என்ன? அப்போ சன்மார்க்கம்னா நம்மளுடைய வாழ்வியல் அப்படிங்கிறது எங்க போய் தெரிஞ்சுக்க முடியும்? அருட்பாவை எடுத்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப நேரம் ஆகும். வள்ளல் பெருமான் ரொம்ப எளிமையா உரைநடையில கொடுத்திருக்கிறாரு. விதினா என்னங்க? இப்போ ஒரு ரோட்ல வந்து போறீங்க, சிவப்பு லைட் எரியுதுன்னா என்ன அதுக்கு பேரு? விதி. நிக்கணும். விதி மீறினா தண்டனை.
பனிஷ்மெண்ட்.
விதி மீறினா தண்டனை.
தமிழ்ல சொன்னா புரியாது.
அப்ப இங்க வள்ளல் பெருமான் விதிங்கிறார். நித்திய கர்ம விதி. நித்திய கர்ம விதி. நித்தியம்னா என்ன? தினம் தினம், தினம் தினம் கடைபிடிக்க வேண்டியதை விதி என்று வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்திருக்கிறார். அப்ப அதை மீறினா என்ன வரும்? தண்டனை. என்ன? இதுகாலம் சன்மார்க்க ஒழுக்கம் இன்னதென்று யாரும் தெரிந்து கொள்ளவில்லை.